வணக்கம். இந்த பதிவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய பல வருடங்களாக இருக்கக்கூடிய சாமந்தி செடியை இந்த சீசனில் ரீபாட் பண்ணி ஃப்ரெஷ் பண்ணலாங்க. ஃப்ரெஷ்ஷாக நாம் புது மண்ணில் வைக்கும் பொழுது நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரியாக அழகாக நிறைய பூக்களை பூத்துரும். எங்கள் வீட்டில் பல செடிகள் அப்படி மாற்றிருக்கோம். இன்று ஒரு செடியை மாற்றுறத உங்களுக்கு ஒரு பதிவாக கொடுக்கலாம் அப்படின்னு வீடியோ போட்டுட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வெள்ளை சாமந்தி, நல்ல பஞ்சாக நிறைய பூத்ததுங்க. இது ஒரு 3 வருடங்களாக அதே தொட்டியில் இருக்கிறதுனால கிளைகள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இலைகள்லாம் காய்ந்து போயிருக்கு, ஆனால் பூ மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம பூவை பறிச்சுட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணிட போகிறோம். கிளைகளை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது புது மண், செம்மண், மணல். மணலுக்கு பதிலாக நம்ம எம்சான் சேர்த்துக்கலாம், மண்புழு உரம், இவை மூன்றும் கலந்த கலவையில் இந்த செடியில் இருக்கக்கூடிய கிளைகளெல்லாம் நாம் ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக நாம் வேரை மட்டுமே இந்த புது மண்ணில் வச்சா போதுங்க. ஹெல்த்தியான அழகாக வளர்ந்து நமக்கு பூக்களை கொடுத்துரும். அந்த வகையில் இன்றைக்கி 2 செடியை நான் மாற்ற போகிறேன். ஒன்று இந்த பெரிய சாமந்தி, மற்றொன்று மினியேச்சர் மாதிரி இருக்கக்கூடிய சின்ன வெள்ளை சாமந்தி. இப்படி தொட்டியில் நாம் மண்ணை நிரப்பிக்கிறோம். இந்த கலவை போதுமானதாக இருக்குது. இப்போ கட் பண்ணதை நம்ம வச்சு தண்ணி ஊற்றிடுறோம். வேர் மட்டும் இருக்கிறதுனால இதில் அதிக கிளைகள் எதுவும் இருக்காது. வளர வளர நாம் மண் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மற்றொரு செடி பாருங்கள், நான் சொன்ன சின்ன வெள்ளை சாமந்தி. இதுவும் பல வருடங்களாக இந்த செடி நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்பில் பல வருடங்கள் சாமந்திகள் நம்மக்கிட்ட இருக்கும். ஹைப்ரிட் மட்டும்தான் நமக்கு இருக்காது. இப்படி நாட்டு சாமந்திகளை நாம் வளர்க்கும் பொழுது நம்மக்கிட்ட நீண்ட நாட்கள் இருக்கும், நீண்ட வருடங்கள் கூட இருக்கும். இப்போ பார்த்த மாதிரியே நீங்களும் கட் பண்ணிவிட்டு புது மண்ணில் மாற்றிருங்க. நல்லா ஹெல்த்தியாக வந்துருங்க. வேர் நல்லா இருக்கிறதுனால நமக்கு உடனடியாக வேகமான வளர்ச்சி கிடச்சிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சாமந்தி செடிகளை இப்படி புதுப்பிச்சு புதிய செடியாக உருவாக்குங்க. Thank you for வாட்சிங்.